எபிசோட பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் கிளியரா தெரியுது. முத்துக்குமரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா டப்பா அருண் மேல கொலகாண்டு இருக்கு அப்படின்றத கிளியரா தெரிஞ்சு போச்சு. கடைசியா ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க மஞ்சரி கிட்ட, இந்த மாதிரி நானும் மனுஷன் தானே, ஏதாவது பண்ணிடணும்னு பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி வார்த்தையை சொன்னார்ல. சோ அந்த வார்த்தைக்கு பின்னாடி அவ்வளவு அர்த்தங்கள் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா காண்டு உள்ள இருக்கு. ஒவ்வொரு வார்த்தையும் அருண் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் நோட் பண்ணி வச்சிருக்காப்புல. பாபா பா அது மாதிரி டப் இதுன்னு சொன்னது அதுன்னு சொல்லுது, வாய் மட்டும் தான் இருக்கு, உனக்கு எந்த டேலண்ட்டுமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு வார்த்தையும் பாத்தீங்கன்னா மனசுக்குள்ள பதிய வச்சிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ஒரு சம்பவம் கிடைக்கும், அருணை வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷலா வச்சு செஞ்சு விட்டலாம் அப்படின்ற மாதிரி காத்துட்டு இருக்காரா என்னன்னு தெரியல. கொஞ்சம் அருண் அருண் பிரசாத் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு நம்ம தான் சொல்ல தோணுது. ஏன்னா எல்லாரையும் பாத்தீங்கன்னா ப்ரோவோக் பண்ணிக்கிட்டே உள்ள சுத்த முடியாது. அதே மாதிரி இன்னொரு வார்த்தையும் ஒன்று சொன்னாரு, அருண் இந்த வீட்டை விட்டு வெளியே போனா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல. இது வரைக்கும் முத்துக்குமரன் அந்த மாதிரி யாரையுமே சொன்னதில்லை. ஏன்னா இவங்க வீட்டை விட்டு வெளியே போனா வெளியே போக வாய்ப்பு இருக்கணும்னு பல பேரை சொல்லியிருக்காப்ல. ஆனா இவன் வெளியே போனா கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்றாருன்னா எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா அருண் மேல அந்த அளவுக்கு காண்டு ஏறிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ சொல்ல தோணுது. அந்த காண்டு பீக் லெவல் வந்து அடைஞ்சிருச்சு ஆல்ரெடி. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் எனக்கு தெரிஞ்சு வந்தா பெரிய கிளாஷ் தான் வரும் அப்படின்ற மாதிரி தோணுது. இன்னைக்கே ஒரு சம்பவம் இருக்கு. அந்த சம்பவத்தில் பாத்தீங்கன்னா டப்பா வந்து தெருக்கி விட்டாப்ல. அது என்னன்னு ஒன்று ஒன்றா சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் சம்பவமே பாத்தீங்கன்னா சௌந்தர்யா தான். சௌந்தர்யா ஈடுபட்டாங்களா ஒரு சம்பவம். அதாவது அவங்க லோக்கல் ரவுடி லோக்கல் ரவுடின்னு அடிக்கடி சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கும் பாத்தீங்கன்னா தாதாவை வந்து வெளியே எடுத்து விட்டாங்க. அதாவது பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா அன்ஷிதா வந்து மலையில நனைஞ்சிட்டு இருந்தாங்க, கொடையை பிடிச்சிக்கிட்டு நனைஞ்சிட்டு இருந்தாங்க பாருங்க, கொடையை பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த சமயத்தில் வந்து இந்த மேனேஜர்ஸ் எல்லாம் இருக்காங்களா, இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா உள்ள போங்க உள்ள போங்கன்னாங்க. அந்த சமயத்தில் உள்ள போக முடியாதுன்னு அன்ஷிதாவும் ஆட்டிடியூட் தான் காமிச்சாங்க. நான் போக முடியாது, என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்கன்னு. மற்ற மேனேஜர்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்க, ஓகே எப்படியா சமாதானப்படுத்தலாம், உள்ள போங்கம்மா உள்ள போங்கம்மா அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, சௌந்தர்யாவுக்கு தான் தெரியல, அவங்களால இந்த மாதிரி யாராவது ஆட்டிடியூட் காமிச்சா பொறுக்கவே முடியாது, அவங்க மட்டும் தான் ஆட்டிடியூட் காமிக்கணும். ஸோ என்ன பண்ணிட்டாங்க, அங்கிருந்து பொங்கிக்கிட்டு வந்தாங்க. அடிக்கிறதுக்கு அடிக்கிற மாதிரி தான் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வந்து கொடையை பிடிச்சாங்க. கொடையை பிடிக்கும் போது ஒரு கை வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதா மேலேயும் பட்டுடுச்சு. உடனே தான் உள்ள வந்தார் விநாயக் மகாதேவ் என்ட்ரி அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ராணா உள்ள வந்தாப்புல, எப்படி நீ கையை பிடிப்ப, எப்படி நீ எங்க ஆள் மேலே கையை வைப்ப, எங்க லேபர் மேலே எப்படி நீ கையை வைப்ப அப்படின்ற மாதிரி அவள் தான் வேலையெல்லாம் நிறுத்துங்கடா, ஸ்ட்ரைக்குடா, இதுக்கப்புறம் இவனுங்கெல்லாம் ஒண்ணுக்கே போகக்கூடாது, பாத்ரூமே போகக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது, இவனுக்கு சோறு இல்லை தண்ணி இல்லை ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பயங்கரமா பொங்கி எழுந்துட்டாப்ல. அதுக்கப்புறம் தான் முத்துக்குமரன் வந்து சொன்னாப்ல, டேய் ராணோ கையை பிடிச்சது இப்போ தப்பு கிடையாது, ஏன்னா இங்க கையை பிடிச்சது தான் பெரிய பிரச்சனையா போயிடுச்சு, கையை எப்படி நீ பிடிப்ப, திரும்ப திரும்ப பேசுற நீ திரும்ப திரும்ப பேசுற நீ அவங்களே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராணவ் என்ன பண்ணிட்டாப்லனா கையை பிடிச்சது ஒரு பெரிய பிரச்சனையா வந்து அங்க எடுத்துட்டு போயிட்டாப்ல. அங்க சௌந்தர்யா என்ன பண்றாங்கன்னா, நான் கையை பிடிக்கல கொடையை தான் பிடிச்சேன் கொடையை தான் பிடிச்சேன்னு சொல்லிட்டு அவங்களும் திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் முத்துக்குமரன் என்ட்ரி கொடுத்து என்ன சொல்லாம, ராணவ் கையை பிடிச்சது பிரச்சனையா ஆக்காத, அந்த சௌந்தர்யா வந்து அங்கிருந்து பொங்கிட்டு வந்தாங்களே அந்த ஆட்டிடியூட் தான் தப்பு, ஒரு மேனேஜர் வந்து இந்த மாதிரி அடிக்க பாயக்கூடாது அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் தான் எடுத்து சொன்னது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகி அதுக்கப்புறம் கிளாஷ் ஆகி எல்லாம் சமாதானம் ஆயிட்டாங்க. சமாதானம் ஆகல, அதாவது சௌந்தர்யா உள்ள கூட்டு போயிட்டாங்க, இந்த பக்கம் ராணுவ வந்து முத்துக்குமரன் கூட்டு வந்துட்டாப்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சௌந்தர்யாவும் மஞ்சரியும் வந்து சாரி கேட்கணும். மஞ்சரி எதுக்காக சாரி கேட்கணும்னா, ராணுவ பேசும்போது கையை நீட்டி பேசும்போது கையை தட்டி விட்டுக்கிறாங்க, கிட்டத்தட்ட அடிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணதுனால மஞ்சரியும் சாரி கேட்கணும், ரெண்டு பேரும் வந்து சாரி கேட்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்ட்ரைக் பண்ணிட்டு எந்த வேலையும் செய்ய முடியாதுன்னு உட்காந்துட்டாங்க. உட்காந்துட்டு இந்த பக்கம் இவங்க டீம்லாம் இருக்கு, அதாவது ஒர்க்கர்ஸ் டீம்லாம் எங்க பக்கம் நின்றுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மேனேஜர் சைட்லேருந்து ஒருத்தர் அப்பதான் உள்ள இருந்து என்ட்ரி கொடுக்குறாரு. நம்ம டப்பா அருண் இருக்காருல்ல, அவர் தான் பார்த்தீங்கன்னா உள்ள இருந்து வராரு. வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு வராரு, இந்த மாதிரி நான் போய் பேசினா அவங்களாம் ஒத்துப்பாங்க, ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எனக்கும் ஒரு ரேப்போ இருக்கு, நான் போய் எப்படி பேசுறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு வந்தாப்ல.
வந்து தனியா வந்த அருணை வந்து உட்கார வச்சு கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டுவாங்களா, அந்த மாதிரி கொட்டிக்கிட்டு இருக்கானுங்க மொத்த பேர் சேர்ந்து. அதுவும் முத்துக்குமரன் வந்து தனியா சிக்கிட்டியா வாடான்னு சொல்லிட்டு ரெண்டு கொட்டு எக்ஸ்ட்ரா கொட்டிட்டு இருக்காப்ல. ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அருண் பேசும்போது நடுவில் நடுவில் பூந்து அருணை பேசவே விடல. ஏன்னா வந்து எப்படி சொல்றது, அவர் வந்து என்ன நினைச்சிட்டு இருக்காரு, இந்த ஒர்க்கர்ஸ் எல்லாம் இருக்காங்களா இப்பயும் நம்ம பேச்சை கேட்பாங்க அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக அப்பயே பார்த்தீங்கன்னா அருண் பேச்சை கேட்கக்கூடாதுன்னு சில பேருக்கு இன்டென்ஷன் இருந்தது. என்னன்னா ஒரு பயம், எப்படின்னா ஒரு மாதிரி வெறிநாய் மாதிரி சுத்திட்டு இருக்காப்லயே, ஏதாவது பேசினா நம்மளே கடிச்சிருவாரோ அப்படின்ற மாதிரி ஒரு பயம். அந்த பயத்தில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேசாம இருந்தானுங்க. எனிவேஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாம் ஓரளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. ஏன்னா முத்துக்குமரன் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணாப்லனா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாயிண்ட், நீ இந்த பாயிண்ட் பேசு, நீ இந்த பாயிண்ட் பேசுன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையும் முன்னாடி கொண்டு வந்ததுனால எல்லாருமே ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சதுனால அருணால வந்து இங்கே பேசவே முடியல, டஃப் கொடுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஏன்னா மேனேஜர்னா கோவமும் போடக்கூடாது, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரோவோக்கும் பண்ணக்கூடாது. ஆனால் இன்னைக்கு ப்ரோவோ பண்ணிட்டாப்ல. அதுக்கப்புறம் ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபக், பவித்ரா எல்லாருமே உள்ள இருந்து மேனேஜர்ஸ்லாம் வந்துட்டாங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவை சாரி கேட்க சொன்னாங்க. ஸோ சௌந்தர்யா அப்பயே என்ன சொன்னாங்க, நான் வந்து கையை பிடிக்கல அப்படின்ற மாதிரி பேசினாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கை வந்து பட்டுடுச்சு, இல்லைன்னு சொல்ல. ஆனால் இங்கே பிரச்சனை என்னன்னா நீங்கள் வந்தது தான் பிரச்சனை. அந்த சமயத்தை வந்து டிஸ்கஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ராணா ஒரு பாயிண்ட் போட்டாங்க. சௌந்தர்யா அந்த இடத்துல காலி. சௌந்தர்யா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி அழுதாங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, பயத்திலேயே அழுதுட்டாங்க. ஏன்னா ராணோ சொன்ன வார்த்தை என்னன்னா, விஜய் சேதுபதி உன்னை ரெண்டு தடவை வார்ன் பண்ணிட்டாரு, இப்போ நீ அதே விஷயத்தை தான் திருப்பி பண்ற. விஜய் சேதுபதி நேம் யூஸ் பண்ணல, உன்னை ரெண்டு தடவை ஆல்ரெடி வார்ன் பண்ணிட்டாங்க, திருப்பி அதே எதுக்கு பண்ற அப்படின்னு மாதிரி பேசணும்னு சௌந்தர்யாவுக்கு பயம் வந்துருச்சு. எங்கடா இவன் என்னடா எப்பயோ முடிஞ்சதை எடுத்துட்டு வந்து இங்க பேசுறான், ஏன்னா இதே மாதிரி தான் பாயம் வந்ததுக்கு தான் போன வாரம் வச்சு செதுக்குனாப்புல, திருப்பி அதே மாதிரி நம்மளை வச்சு செதுக்கிறோம் அப்படின்ற மாதிரி கிளியரா சொல்றேன். சௌந்தர்யாவுக்கு பயம் வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த பயத்தில் தான் எனக்கு தெரிஞ்சு அழுதுட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் எப்படி சொல்ல, கொஞ்சம் ரொம்பவே அழுதுட்டாங்க. இந்த மாதிரி நான் என்ன பண்றதுன்னு தெரியல, என்னோட கேரக்டர் இது, கேரக்டர் மீன்ஸ் எனக்கு வந்து இயல்பாகவே வந்துருது, அது நான் மேனேஜராக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி இயல்பாக வந்துருது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது வந்து ஓப்பனாக சொல்ல வச்சுக்கோங்க, சௌந்தர்யா கேரக்டர் தான் போல. ஏன்னா அது மாற்ற முடியலன்னு அவங்களே ஒரு ஃபீல் பண்றாங்கன்னா கண்டிப்பாக அவங்க கேரக்டர் தான் போல. இருந்தாலும் அந்த கேரக்டர் கொஞ்சம் கேவலமான கேரக்டர் தான் இருக்கு. ஏன்னா ஒரு விஷயத்தை பேசும்போது ஆப்போசிட்ல நின்று பேசணும். பேச ஒரு மேனேஜராக உங்களுக்கு பவர் இருக்கு, அந்த பவரை வச்சு அவங்களை எப்படி லாக் பண்ணலாம் தான் பார்க்கணுமே தவிர இறங்கி அடிக்க போறது வந்து இதுக்கு தான் போன வாரம் செஞ்சு விட்டாப்ல, இன்னுமாமா நீ திருந்தல அப்படின்னு நம்ம தான் சொல்ல தோணுது. எனவே சௌந்தர்யா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஆஃப் ஆயிட்டாங்க. இப்போ இந்த டிஸ்கஷன் நடந்து முடிய சொல்ல பார்த்தீங்கன்னா நம்ம டப்பா Arun இருக்கார்ல, அவர் ஒரு வார்த்தையை விட்டாரு. அந்த வார்த்தை தான் பார்த்தீங்கன்னா ஹைலைட். இந்த மாதிரி அவர் என்ன சொன்னார்னா, இது ஊர் ரெண்டு பத்தா ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனை பார்த்து சொன்னாப்ல. ஏன்னா இப்போ எல்லாருமே ஓரளவுக்கு ஒத்துக்கிறாங்க, நீங்க மட்டும் தான் வந்து இந்த மாதிரி நடுவில் வந்து டிஸ்டர்ப் பண்றீங்க அப்படின்ற மீனிங்கில் தான் ஆக்சுவலாக சொல்ல வந்தார். இந்த வார்த்தையை யூஸ் பண்ணாரு, கூத்தாடின்ற வார்த்தையை யூஸ் பண்ணிட்டாப்ல. ஸோ யூஸ் பண்ண முத்துக்குமரன் பிடிச்சிட்டா எதுக்கு இந்த வார்த்தையெல்லாம் யூஸ் பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, இப்போ நான் மேனேஜரா பேசல பர்சனலாக பேசுறேன், நீங்க பண்றது அப்படிதான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாப்ல. கொஞ்ச நேரத்தில் தீபக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முத்துக்குமரன் போய் தீபக் கிட்ட சொன்னாப்ல, இந்த பாருங்க பர்சனல் மேனேஜரா பேசணும், இங்க வந்து ஒர்க்கர்ஸா பேசிட்டு இருக்கோம், இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி பர்சனலா பேசுறதுலாம் என்ன பேச்சு இது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தீபக் வந்து கேட்டாப்ல, எதுக்கு பர்சனலா பேசுறேன்னு. இல்ல நான் பர்சனலாலாம் சொல்ல, எனக்கு வந்து பார்க்கும்போது அப்படி தெரியுது, ஏன்டா ஏதாவது ஒரு பாயிண்ட்ல இருங்கடா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா Arun என்ன சொல்றாப்ல, ஒரு ஒரு சைடு வந்து நான் பர்சனலா பேசுறேன்றாரு, இன்னொரு சைடுல வந்து நான் பர்சனலாலாம் பேசல, எனக்கு இங்க இருந்து பார்க்கும்போது அப்படி தெரியுது அப்படி மாத்தி அதை சொல்லுவாங்களே, பேட்ச் வேற ஒன்று குத்திருக்காரு தெளிவா ட்விஸ்டர்னு, எனக்கு அது வந்து கிளியரா கொடுத்துருக்காங்களோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அப்பயே அந்த சமயத்திலே பார்த்தீங்கன்னா மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காப்ல. இந்த சம்பவத்துல வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வச்சு செதுக்கிட்டாப்ல. அதே மாதிரி ஜாக்லினும் உள்ள பூந்துட்டாங்க. உள்ள பூந்து Arun நீங்க ரெண்டு பேருமே ஆக்சுவலாக குறுக்க குறுக்க பேசுறதுலாம் எங்க வந்து ஒரு டிஸ்கஷன்ல பேசிக்கிறீங்க, அது பிரச்சனை இல்லை.
ஆனால் நீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வார்த்தையில எதுக்கு யூஸ் பண்ற, கூத்தாடின்ற வார்த்தையை எதுக்கு யூஸ் பண்ற, ஸோ உனக்கு பர்சனலாக ஒரு காண்டு இருக்கு, அதை கொஞ்சம் மாத்திக்கோ அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வச்சு செதுக்கிட்டாங்க. இது இந்த இடம் மட்டும் இல்லை, இன்னொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அருணை வந்து ஜாக்லின் நோட் பண்ணி கிளியராக வந்து சொல்லிட்டாங்க. லைவ்ல நான் பார்த்தேன். என்ன மேட்டர்னா இந்த மாதிரி அருண் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள உள்ளுக்குள்ள ஒரு வன்மை இருக்கு, அதை வச்சே நீங்க முத்துக்குமரனை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அதை வந்து டாஸ்க்குள்ள கொண்டு வராதீங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா அருணுக்கு இருக்க பிரச்சனை என்னன்னா டாஸ்க் ஆர்டர் டேலண்ட் எல்லாம் இருக்கு, ஆனா என்ன மேட்டர்னா வன்மத்தை வெளியே எடுத்துட்டு வந்துடுறாரு. ஒரு டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ இங்க டிஸ்கஷன் வந்து மேனேஜர்ஸா ஒர்க்கர்ஸா அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து இந்த மாதிரி பேசும்போது நீங்க முத்து நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணாதீங்க, ஒரு ஒர்க்கரா இருந்து இப்படி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் பேசணும். ஆனா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இவனை மட்டும் தனியா அடிக்கணும் அப்படின்றதுக்காக இஷ்டத்துக்கு வார்த்தையை விட்டுறது. அருணை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரோவோக்கிங் வந்து ஒரு ஆர்ட்னு சொன்னார்ல போன வாரமே. ஸோ அது வந்து கிளியராக அந்த ஆர்ட்டை வந்து பண்ணிட்டு இருக்காரு. அதில் எக்ஸ்பர்ட்டாக தான் இருப்பார். விஜய் சேதுபதி சொன்னார். எனக்கு தெரிஞ்சு இந்த வாரத்தில் விஜய் சேதுபதியாக ஒரு ப்ரோவோக் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விஜய் சேதுபதியை பேசின பேச்சுக்கு கண்டிப்பாக இந்த வீக்கெண்டில் வந்து அருணை வெளுக்கணும். வெளுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அது விஜய் சேதுபதி மேலே தான் தப்பு. என்ன பொறுத்த வரைக்கும் வெளுத்தா தான் அவருக்கு இருக்க மரியாதை அவர் காப்பாற்றிக்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுது. ஏன்னா அவர் லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா முறைச்சார்ல, முறைச்சதே அவர் ஓப்பனாக சொல்றாரு. ஆமா முறைச்சது வந்து எனக்கு என்ன அட்டாக் பண்ணா என்ன கேள்வி கேட்டால் எனக்கு கோவம் வராதா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த தம் அடிக்கிற ரூம்ல உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்படின்னும் போது அருண் அருண் அதான் அவர் வந்து ஃபிக்ஸ் ஆயிட்டாரு, என்னை எவனும் கேள்வி கேட்க முடியாது, நான் பண்றதா பண்ணுவேன்டா அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஓஸ்டே ஒருத்தர் கலாய்க்கிறாருன்னா இவரெல்லாம் யார் தான் கேள்வி கேட்கறது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எனிவேஸ் இந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் இந்த மாதிரி ரெண்டு இடத்துல சொன்னாங்க, ரெண்டாவது ஒரு இடத்துல சொன்னாங்கன்னு சொன்னல, இந்த மாதிரி உனக்குள்ள இருக்க வன்மத்தை கொண்டு வரது. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒரு டிஸ்கஷன் லிவிங் ஏரியால போயிட்டு இருக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அருண் ஒரு வார்த்தை என்னன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி ராணுவுக்கு வந்து இப்போ முத்துக்குமரன் வந்து ஒரு ஒரு சில விஷயத்த சொல்லி கொடுக்குறாருல, ஸோ அதுக்கு வந்து இவர் சொல்ற வார்த்தை என்னன்னா ராணுவ உன்ன மாதிரி உன்ன உன்ன மாதிரி தான் சாச்சனாவை கூட வச்சுட்டு இருந்தான், கூட வந்து இந்த மாதிரி சொல்லி கொடுத்துருந்தான், அவன் சொன்னதெல்லாம் சாச்சனா செஞ்சுட்டு இருந்தது, ஆனா அதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் தான் சாச்சனா வெளியே போயிடுச்சு அப்படின்ற டிஸ்கஷன் பார்த்தீங்கன்னா பக்கத்துல வந்து குசு குசுன்னு பேசிட்டு இருந்திருக்காரு. இதை மஞ்சரி கேட்டுக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஜாக்லினும் கேட்டுக்கிறாங்க. அது கேட்டதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த மாதிரி பேசுறாங்க, இந்த மாதிரி உனக்குள்ள இருக்க வன்மத்தை கொட்டாது அப்படின்னு. எப்படின்னா அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா சாச்சனா வெளியே போனதுக்கு காரணம் யாரு, முத்துக்குமரன் தான். ஸோ இவன் கூட வந்து சாச்சனா சேர்ந்ததுனால தான் இது வெளியே போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சாச்சனா வெளியே போனதுக்கு காரணம் சாச்சனாவோட ஆட்டிடியூடு. முத்துக்குமரன் தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு இடத்துல இதெல்லாம் பண்ணாது, ரொம்ப தப்பா இருக்கு, சௌந்தர்யா மாதிரி பண்ற நீ அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடுத்து சொல்லிக்கிட்டே இருந்தான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அந்த பொண்ணு கேட்கல, கேட்காம தான் வெளியே போயிடுச்சு. ஆனால் இந்த டுபாக் ஒரு அருண் டப்பா அருண் என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா முத்துக்குமரன் கூட சேர்ந்ததுனால தான் வந்து வெளியே போயிட்டாங்க, ஸோ இவன் வந்து ரொம்ப வீக்கா இருக்கான் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அருண் நீங்க வெளியே வந்தால் ரொம்பவே ஃபீல் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் மட்டும் முத்துக்குமரன் இன்கேஸ் இல்லை இன்கேஸ் முத்துக்குமரன் எப்படி இருந்தாலும் கப் அடிச்சிருவாரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது இப்போதைக்கு போற போக்க பார்க்கும்போது. ஸோ இன்கேஸ் கப் அடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவள் தான் அருண்லாம் வயித்தெரிச்சலே செத்துருவாரோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் மேல ஒரு காண்டு இருக்கு. ஏன்னா அவர் பேசுற பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நேற்று எபிசோட்ல என்ன சொல்லியிருந்தேன்ல, ரொம்ப மட்டம் தட்டி ஒருத்தரை பேசுறாருங்க. அது எப்படி தான் பேச வருதுன்னு தெரியல. என்னதான் உங்களுக்கு பிடிக்கலனா கூட இவ்வளோ கேமரா முன்னாடி ஒருத்தரை பற்றி பேசுறீங்க, இப்படி மட்டம் தட்டி ஒருத்தரை பேசுறமே வெளியில இருந்து பார்க்குறவங்க அது எப்படி நினைப்பாங்க அப்படின்ற மாதிரி எந்த விதமான தாட்டும் இல்லாமல் இஷ்டத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எப்படி சொல்றது ரொம்ப கேவலமாக பேசுறதுலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் அவர் பேசிட்டு இருக்காரு. எனிவேஸ் இந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா அருணை வந்து அப்படியே அடிச்சு உட்கார வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க ஒர்க்கர் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ரூலை கொண்டு வந்தானுங்க.
அந்த நாலு ரூலுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு ஹவர் அஞ்சு ஹவர் டிஸ்கஷன் போகுது. அந்த ரூலை வந்து ஒரு தடவை சொல்றதுக்கு ஒரு தடவையா, அதுக்கப்புறம் டிஸ்கஷன் ஒரு ஒரு தடவையா பிக் பாஸே பார்த்தீங்கன்னா க- காரி துப்பிட்டாரு. இந்த மாதிரி எவ்வளோ நேரம்டா பேசுவீங்க, பேசுறது எங்கடா, எங்க கொஞ்சமாவது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காடா, தயவு செஞ்சு அதெல்லாம் பண்ணாதீங்கடா அப்படின்ற மாதிரி ப- அவரே பார்த்தீங்கன்னா காரி துப்பி வெளியே அனுப்பி விட்டாரு. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன் போது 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 ஒரு நாலு ரூல்ஸ் இவங்க போடுறதான், அதை அவங்க அப்ரூவ் பண்ணுறதான், டாஸ்கே மூணு நாள், அதில் ரெண்டு நாள் பற்றி அதில் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்கஷன்லேயே ஓடிடுது. இப்படி தான் பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க் வந்து மொத்தமாக செஞ்சு செதஞ்சிருச்சுன்னு சொல்லணும். ஆக்சுவலாக இந்த டாஸ்க்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காலாம் எனக்கு என்னமோ இல்லையோ அப்படின்ற மாதிரி தோணுதுங்க. ஏன்னா சைக்கிள் மிதிக்கணும், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வேலை செய்யணும், அதே மாதிரி வந்து அவங்க ஸ்ட்ரைக் பண்ணாங்கன்னா திருப்பி இவங்க போய் பேசணும். இந்த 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 டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பேச்சுவார்த்தையிலே போயிடுச்சு. எங்கே பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா அடிதடி. எவன் ஒருத்தன் வந்து ரொம்ப ஆர்வ கோளாறாக பண்ணணும், இல்லைனா அருண் மாதிரி ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரொவோக்கிங்காக பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு டேல வந்து பார்த்தீங்கன்னா அருண் ஆரம்பிச்சாப்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போ மேனேஜர் ஆனாரோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருண் வந்து அடங்கிட்டாப்ல. ஏன்னா இந்த பக்கம் இருக்கவங்க வந்து பேசுகிற ஆளுங்க இருக்காங்க, இல்லை ஒர்க்கர்ஸில் வந்து பேசுறதுக்கு ஆள் இல்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னா அருண் என்ன சொல்லிட்டு இருந்தார், நான் ஒர்க்கர்ஸாக போயிடுறேன் போயிடுறேன் போயிடுறேன்னு சொல்லிட்டு துடிச்சிட்டு இருந்தது காரணம் என்ன நினைக்கிறீங்க? அந்த பக்கம் வந்து ஆள் இல்லாமல் இருந்ததுல முத்துக்குமரன் போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அங்கே இருக்க எவனுமே பேசாமல் இருந்தா இருந்தான், அருண் மட்டும் தான் பேசிட்டு இருந்தாரு. அருண் மேல ஒரு பயத்தில் வேற எல்லாம் இருந்தானுங்க. ஸோ இப்போ அவருக்கு துடிக்கிறதுக்கு காரணமும் என்னன்னா திருப்பி அங்கே போயிட்டா நம்ம பேசலாமே, அதாவது ஒரு ஒரு கோட்டை ஒன்று வச்சிருக்காருல, we are we are workers not beggars அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த கோட்டை வந்து திருப்பி அவர் பேசிட்டு அங்கே வந்து நான் வந்து புரட்சி பண்ண போறேன்னு சொல்லிட்டு திருப்பி கிளம்பிடுவாரு. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா அருண் வந்து ரொம்ப ஏங்கிக்கிட்டே இருந்தாரு. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்வாப் வந்தது. அந்த ஸ்வாப்ல வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா இங்கேருந்து பத்தி விட்டாங்க, நீ இருந்து இங்க இருந்து மேனேஜரா இருந்து நீங்க ஆட்டுன பங்குலாம் போதும், அதுக்கப்புறம் அங்க போங்க அப்படின்ற மாதிரி பத்தி விட்டாங்க. அந்த சைட்ல இருந்து வந்து சூப்பரான ஒரு ஆளை கூட்டிட்டு வந்தாங்க. யார் தெரியுமா? சத்யா. சத்யா நீங்க இங்க இருந்தாலும் ஒன்றும் பண்ணல, அங்க இருந்தாலும் ஒன்றும் பண்ண மாட்டீங்க, தயவு செஞ்சு இங்க இருந்து நீங்க அங்க போயிடுங்க அப்படின்ற மாதிரி அமுச்சு விட்டாங்க. அங்க போய் சத்யா ஒரு சிறப்பான சம்பவத்தை பண்ணாருங்க. என்ன தெரியுமா? இங்க இருந்து ஒரு கால் கிலோ மிச்சர் சாப்பிட்டாருன்னா அங்க போய் ஒரு அரை கிலோ சாப்பிட்டாரு. ஏன்னா இங்கேயாவது பாத்தீங்கன்னா ஒரு ஒன்று ரெண்டு இடத்துல பாத்தீங்கன்னா வி- மூஞ்சி கொஞ்சம் எப்படி சொல்றது வெறப்பா வச்சுட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வச்சுட்டாவது சுத்திட்டு இருந்தாரு. அங்க போய் பாத்தீங்கன்னா அவர் மூஞ்சி கூட கேமரால காமிக்கலங்க. அந்த அளவுக்கு தான் பாத்தீங்கன்னா சத்யா சுத்திட்டு இருந்தாரு. ஆனா இன்னைக்கு ஒரு மேட்டர், முக்கியமான மேட்டர் வந்து சத்யா வந்து ரிவீல் பண்ணிருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லணும். ராணுவ பத்தி என்ன சொன்னார்னா, ராணுவ வந்து பயங்கரமான ஒரு பிஆர் டீம் வந்து செட் பண்ணிட்டு வந்திருக்கான், அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து செலவு பண்ணியிருக்கான் அப்படின்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஷோவில் வந்து இன்னைக்கு வந்து சத்யா சொல்லிட்டாரு. ஏதோ லண்டன்ல வந்து ஆள் ஏதோ செட் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் வருது. நானும் அவ்வளோ பெரிய ஆளா நீனு அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுதுங்க. ஏன்னா வெளியில நான் பார்த்தேன் ஓட் ஃபார் ராணுவ அப்படின்ற மாதிரி போஸ்டர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கிட்டே கொடுத்து அதை வந்து எடுத்து ட்விட்டர்ல எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அப்பயே தெரிஞ்சது ஒரு பயங்கரமான ஒரு பிஆர் ஒர்க் இருக்கு அப்படின்ற மாதிரி. ஆனால் இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சத்யா சொல்லும் போது சௌந்தர்யாக்கே டஃப் கொடுத்துருவார் போல இருக்கு அப்படின்ற மாதிரி தாங்க எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுது. எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான எபிசோட இந்த சம்பவம்லாம் போச்சுல, இந்த சம்பவம் போனதுக்கப்புறம் பிக் பாஸ் வெறுத்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா எந்த விதமான கண்டென்ட்டும் வரல. அதே மாதிரி இங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருந்து இங்க போறானுங்க, அதாவது நாலு ரூல்ஸ் எடுத்துட்டு இங்க போறானுங்க, அங்க இருந்து இங்க வரானுங்க, திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வெறுப்பாயிட்டாரு. இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் ஒரு இடத்துல துண்டா மாட்டினாங்க. என்னன்னா ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லினும் சரி தீபக்கும் சரி ஒரே நேரத்தில் வந்து பாத்ரூம் யூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ யூஸ் பண்ணதால பார்த்தீங்கன்னா ஜாக்லின் அங்க தூக்கி போட்டாங்க. தூக்கி போட்டோன்னே ராணுவ பக்கத்துல உட்காந்து சைக்கிள் ஓட்டினாங்க பாருங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்க்லேயே அவங்க வெறுத்து போன மூமெண்ட்னா அதுவாக தான் இருக்கும், ஏன்டா இங்க வந்தோன்ற மாதிரி. ஏன்னா பக்கத்தில் உட்காந்தோன்னே ராணுவ வந்து பார்த்தீங்கன்னா ஓகே சௌந்தர்யாவை மார்னிங் அடிச்சாச்சு, இப்போ ஜாக்லினை இப்போ அடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ராணுவ வந்து ஜாக்லின் அடிக்க ட்ரை பண்ணாப்ல.
ஆனால் ஜாக்லின் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் நைஸாக எஸ்கேப் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு மேலே ராணுவ கிட்ட வாய்ப்பு கொடுக்கல, சரி வாயை கொடுக்கல. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா டாஸ்க்கும் ஓவர் ஆயிடுச்சு. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் கொஞ்சம் வாயை கொடுத்திருந்தா அதை வச்சு ராணுவ சூப்பராக கண்டென்ட் பண்ணியிருப்பாப்ல. ஏன்னா ராணுவ பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கண்டென்ட் கோசம் நான் என்ன வேணா பண்ணுவேன்டா, எனக்கு தேவை கண்டென்ட் தான்டா, கண்டென்ட் வந்தா நான் வந்து ப்ரொமோல வருவேன், நான் வந்து கொஞ்சம் ரீச் ஆகும் அப்படின்ற மைண்ட் செட் வந்து பார்த்தீங்கன்னா ராணுவுக்கு கிளியரா இருக்கு. நிறைய பேர் சொல்றாங்களா ராணுவ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கிளவர் இல்லை அப்படின்ற மாதிரி. முத்துக்குமரன் சொல்ற மாதிரி ராணுவ வந்து பயங்கர கிளவரான பிளேயர். ஏன்னா சௌந்தர்யா கூட பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மூளை இருக்கான்னு தெரியல, ஆனால் ராணுவுக்கு மூளை இருக்குங்க. ஆனால் அந்த மூளையை பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ரொம்ப லிமிட்டடாக யூஸ் பண்ணிக்கிறான். அவனுக்கு எங்க தேவையோ அங்க மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு மற்ற சமயத்தில் வந்து ஆஃப் பண்ணி வச்சிடறான். அதுதான் பார்த்தீங்கன்னா ராணுவோட பிளேயாவா இருக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் ராணுவ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்ல, முட்டாள்லாம் இல்லை, கிளவரான பிளேயர் தான். என்ன சில இடத்துல வார்த்தை மட்டும் சரியா பேச வராதனால ஏதோ உளறி விட்டுறாப்புல, அதுல தான் ராணுவ வச்சு கொட்டு கொட்டுன்னு கொட்டி விட்டுறாங்க. இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஒரு முக்கியமான சம்பவம். மஞ்சரி முத்துக்குமரன் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்களே, அவங்க ரெண்டு பேரும் பேசும்போது தான் ஆக்சுவலாக முத்துக்குமரன் ஒவ்வொரு இடத்தையும் சொல்றான் பாருங்க. அவங்க சொல்லும் போது தான் தெரியுது என்னன்னா, இந்த மாதிரி Arun வந்து என்னை எத்தனை இடத்துல ப்ரொவோக் பண்ணியிருக்கான், எத்தனை இடத்துல வந்து என்னை மட்டம் தட்டியிருக்கான், என்னை வந்து வெறும் வா மவுத் பீஸ்ன்னு சொல்றான், நீ பேச மட்டும் தான் லாய்க்குன்னு சொல்றான். ஸோ என்னை பற்றி இவ்வளோ மோசமாக ஒருத்தன் சொல்லிக்கிட்டே இருக்கான், எனக்கு காண்டாவாதா? அதாவது நேற்று வந்து நடந்த மேட்டர் இருக்குல்ல, இந்த மாதிரி நீங்கள் வந்து கலையெல்லாம் புடுங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் அதுக்கு ரிப்ளை கொடுத்துருப்பாப்ல. ஸோ அதை தான் மஞ்சரி கேட்குறாங்க, Arun வந்து ப்ரொவோக் பண்ணுவான் அதெல்லாமே தெரியும், நீ எதுக்கு பண்ண அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, நான் எவ்வளோ தான் பொறுமையாக இருக்கிறது, எத்தனை நாள் தான் பொறுமையாக இருக்கிறது, அவன் பண்ணுறதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பான், நான் வந்து பொறுத்து பொறுத்து போயிட்டே இருக்கணுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாப்புல. கரெக்டான கேள்வி தான், நானும் மனுஷன் தானே அப்படின்ற மாதிரி கேட்குறாப்புல. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பொறுத்துலாம் போவேணாம், இறங்கி சண்டை போட்டுலான்றேன். ஏன்னா இவ்வளோ வந்து பொறுத்து போய் உள்ளே வச்சுட்டு இருக்கிறது. அன்னைக்கு Arun வந்து பார்த்தீங்கன்னா மவுத் பீஸ் மவுத் பீஸ்னு சொல்லும் போது அன்னைக்கே இறங்கி சண்டை போட்டுடலாம். இது அன்னைக்கு இறங்கி பேசினாப்புல இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் எக்ஸ்ட்ரீமாக போனால் என்ன ஆக போகுது அப்படின்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சு சண்டை போட்டுடலாம். இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கும் உள்ளே இருக்கு காண்டி எல்லாமே இருக்கு. நம்ம நம்ம யோசிக்கிறோம்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து பெருசாக பேசிக்கலையே பேசிக்கலையே அப்படின்ற மாதிரி அவருக்குள்ள இருக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அது என்னைக்கு வெடிக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் தெரியல. இதே மாதிரி தான் தர்ஷிகாவை பற்றி பேசுறாங்க. தர்ஷிகா வந்து என்ன சொல்றாருன்னா, நான் ஃப்ரெண்டு மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன், நேற்று தான் அவளுக்குள்ள இருக்க வன்மை எனக்கு தெரிஞ்சுது, அவள் வந்து ஓவரா ஓவரா என் மேல இருக்க வன்ம என் மேல வந்து வன்மத்தை கொட்டிட்டா, அப்பதான் எனக்கு தெரிஞ்சது இவங்க வந்து ஃப்ரெண்டாலாம் என்னை பார்க்கல அப்படின்ற மாதிரி. உண்மையில அவங்க ஃப்ரெண்டாக தாங்க பார்க்கல நேற்று. அதுவும் தர்ஷிகா வந்து பார்த்தீங்கன்னா எபிசோடு எபிசோடு எண்டில் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து பேசுறாங்க, நேத்துல இருந்து நீ எதுக்கு ஆஃப் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி. ஏமா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உனக்கு தெரியாதம்மா அவன் எதுக்கு ஆஃப் ஆயிருக்கான், எதுக்கு உங்ககிட்ட பேச மாட்டான் அப்படின்ற மாதிரி. அதாவது செய்யறதெல்லாம் செஞ்சுட்டாங்க, செஞ்சுட்டு வந்து எதுக்கு என் கூட பேச, சரி நானும் டாஸ்க் முடிஞ்சோன்னு பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இவன் பார்த்தீங்கன்னா கண்டுக்கவே இல்லை, உனக்கு என்ன பிறந்த நாள் தானே, ஹாப்பி பர்த்டேமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டு போயிட்டு படுத்துட்டான். ஏன்னா தர்ஷிகா கிட்டே இதுக்கப்புறம் பேசி ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி கிளியராக முடிவு எடுத்துட்டான். அதே மாதிரி இன்னொரு முடிவு என்னன்னா, Arun கிட்ட இருந்து நான் இதுக்கப்புறம் பேசாம இருக்கலாமான்னு யோசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி மஞ்சரி கிட்ட சொல்லிட்டு இருந்தாப்புல. எனக்கு தெரிஞ்சு நீங்க பேசாமலாம் இருக்கவே முடியாது. ஏன்னா நீங்க ஒரு பாயிண்ட் வச்சீங்கன்னா நீங்க ஒரு இடத்துல அப்படி Arun கிட்ட பேசக்கூடாதுன்னா வீட்டில் எங்கேயுமே பேசக்கூடாது. ஏன்னு பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் ஏதாவது ஒரு இடத்துல பாயிண்ட் வச்சுட்டா அங்க அருணோட பாயிண்ட் கண்டிப்பா இருக்கும், அருணோட பாயிண்ட் இல்லாம இருக்காது. ஏன்னா யார் பேசினாலும் அருண் அமைதியா இருப்பாப்ல. இவன் முத்துக்குமரன் பேசிட்டா அருணால அமைதியாவே இருக்க முடியாது. கண்டிப்பா பாத்தீங்கன்னா திருப்பி இன்னொரு பாயிண்ட் வைப்பாப்ல. ஏன்னா அருணை பொறுத்த வரைக்கும் எவனா வீட்டுல பேசலாம், முத்துக்குமரன் வாய்ஸா முத்துவா ஆ இருங்க நான் வரேன் உடனே உன்னை வந்து பொழக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஓடி வந்துருவாப்ல. எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி இந்த வாரம் பாத்தீங்கன்னா இவர் பண்ற மார்க்கிங் இது எல்லாத்தையும் வச்சு செதக்கி செதிச்சு விடணும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அவரை விஜய் சேதுபதியே மொக்க பண்ணி அருண் பேசிட்டு இருந்தாப்ல, இது எல்லாத்தையும் வச்சு செஞ்சா மட்டும்தான் இதுக்கப்புறம் ஹோஸ்ட்டுக்கான மரியாதையும் இருக்கும். அதே மாதிரி வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா மார்க் பண்றது வந்து கொஞ்சம் குறையும். ரொம்ப பாத்தீங்கன்னா அதிகமாக வந்து மார்க் பண்ணிட்டு இருக்கு மார்க் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதே மாதிரி ப்ரோவோக் பண்ணிக்கிட்டே இருக்காரு. சாரி, மார்க் பண்றது பாருங்க, ப்ரோவோக் பண்றது. அதாவது ஆப்போசிட்ல ஒருத்தவங்க பேசுறாங்கன்னா ஒரு கான்வர்சேஷன்ல பேசவே விடுறது இல்லை. அதனால தான் பாத்தீங்கன்னா எல்லா கான்வர்சேஷன் வந்து நடுவில் நடுவில் கட் ஆயிட்டு இருக்கு. நிறைய பேர் இப்ப பயப்படுறாங்க, அருண் கிட்ட பேசுறதுக்கே பயப்படுறாங்க. இப்போ பவித்ராலாம் சொல்றாங்க. ஆனா பவித்ராவால பாத்தீங்கன்னா அருண் கிட்ட பேச முடியுமானா பேச முடியாது. ஏன்னா அவங்களுக்குலாம் ஒரு பயம் இருக்கு, அருண் வந்து ஏதாவது பேசிடுவானோ, ரொம்ப ப்ரோவோக் ஆயிடுவானோ அப்படின்ற மாதிரி. ஆனா இங்க பேச முடிஞ்ச ஆளுங்கிட்ட மட்டும்தான் பவித்ரா மாதிரி ஆளுங்களாம் பேச முடியும். இதுவே அருண் கிட்ட ஒரு நாள் பேசினாங்கன்னா அதுக்கப்புறம் தான் தெரியும் அவரோட கேரக்டர் என்ன, எப்படிப்பட்ட ஆள் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஆப்போசிட்ல இருக்கவங்கள அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா சுருன்னு ஏத்தி விட்டுருவாப்ல. எனக்கு தெரிஞ்சு பெருசா முட்டை போகுது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். விஜய் சேதுபதி என்ன பண்ண போறாரு வீக்கெண்ட்ல அப்படின்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.